நடிகை சிம்ரன் மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த 6 திரைப்படங்கள். முதலாவதாக ஒன்ஸ் மோர், இரண்டாவதாக நேருக்கு நேர், மூன்றாவதாக துள்ளாத மனமும் துள்ளும், நான்காவதாக பிரியமானவளே, ஐந்தாவதாக யூத் மற்றும் ஆறாவதாக உதயா திரைப்படம். நடிகை கௌசல்யா மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த 3 திரைப்படங்கள். முதலாவதாக நேருக்கு நேர், இரண்டாவதாக பிரியமுடன் மற்றும் மூன்றாவதாக திருமலை திரைப்படம். நடிகை சரோஜா தேவி மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் ஒன்ஸ் மோர் திரைப்படத்தில் சாந்தா என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். நடிகை ஷாலினி மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த 2 திரைப்படங்கள். முதலாவதாக காதலுக்கு மரியாதை, இரண்டாவதாக கண்ணுக்குள் நிலவு திரைப்படம். நடிகை சுவலட்சுமி மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த 2 திரைப்படங்கள். முதலாவதாக லவ் டுடே மற்றும் இரண்டாவதாக நிலாவே வா திரைப்படம். நடிகை தேவயானி மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த 2 திரைப்படங்கள். முதலாவதாக நினைத்தேன் வந்தாய் மற்றும் இரண்டாவதாக ஃப்ரெண்ட்ஸ் திரைப்படம். நடிகை ரம்பா மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த 4 திரைப்படங்கள். முதலாவதாக நினைத்தேன் வந்தாய், இரண்டாவதாக என்றென்றும் காதல், மூன்றாவதாக மின்சார கண்ணா மற்றும் நான்காவதாக சுக்கிரன் திரைப்படம். நடிகை கீர்த்தனா மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் நாளைய தீர்ப்பு திரைப்படம். நடிகை யுவராணி மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த 2 திரைப்படங்கள். முதலாவதாக செந்தூர பாண்டி திரைப்படம் மற்றும் இரண்டாவதாக சுறா படத்தில் வில்லனுடைய மனைவியாக நடித்திருப்பார். நடிகை கௌதமி மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் செந்தூர பாண்டி திரைப்படம். நடிகை பானுப்பிரியா மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் என்றென்றும் காதல் திரைப்படத்தில் பூஜாவாக நடித்திருப்பார். நடிகை KR Vijaya மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் நாளைய தீர்ப்பு படத்தில் நீதிபதியாக KR Vijay அவர்கள் நடித்திருப்பார்கள். நடிகை சங்கவி மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த 4 திரைப்படங்கள். முதலாவதாக ரசிகன், இரண்டாவதாக விஷ்ணு, மூன்றாவதாக கோயம்புத்தூர் மாப்பிள்ளை மற்றும் நான்காவதாக நிலாவே வா திரைப்படம். நடிகை சுவாதி மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த 3 திரைப்படங்கள். முதலாவதாக தேவா, இரண்டாவதாக வசந்த வாசல் மற்றும் மூன்றாவதாக செல்வா திரைப்படம். நடிகை ஸ்ரீவித்யா மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த 4 திரைப்படங்கள். முதலாவதாக நாளைய தீர்ப்பு படத்தில் மகாலட்சுமியாக நடித்திருப்பார். இரண்டாவதாக ரசிகன் திரைப்படத்தில் பாக்கியலட்சுமியாக நடித்திருப்பார். மூன்றாவதாக காதலுக்கு மரியாதை திரைப்படத்தில் விஜயுடைய அம்மாவாக நடித்திருப்பார் மற்றும் நான்காவதாக கண்ணுக்குள் நிலவு திரைப்படத்திலும் விஜயுடைய அம்மாவாக நடித்திருப்பார். நடிகை இந்திரஜா மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் ராஜாவின் பார்வையிலே திரைப்படம். நடிகை வனிதா மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் சந்திரலேகா திரைப்படம். நடிகை சில்க் ஸ்மிதா மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் கோயம்புத்தூர் மாப்பிள்ளை திரைப்படத்தில் அண்ணாமலை தீபம் என்ற பாடலில் நடித்திருப்பார்கள். நடிகை சங்கீதா மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் பூவே உனக்காக திரைப்படம். நடிகை அஞ்சு அரவிந்த் மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த 2 திரைப்படங்கள். முதலாவதாக பூவே உனக்காக மற்றும் இரண்டாவதாக ஒன்ஸ் மோர் திரைப்படத்தில் அஞ்சு என்ற பெயரில் நடித்திருப்பார். நடிகை ஸ்வப்னா பேடி மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் மாண்புமிகு மாணவன் திரைப்படம். நடிகை ரிவா பப்பர் மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் செல்வா திரைப்படம். நடிகை டிம்பிள் மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் காலமெல்லாம் காத்திருப்பேன் திரைப்படம்.
நடிகை அசின் மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த 3 திரைப்படங்கள். முதலாவதாக சிவகாசி, இரண்டாவதாக போக்கிரி மற்றும் மூன்றாவதாக காவலன் திரைப்படம். நடிகை நயன்தாரா மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த 3 திரைப்படங்கள். முதலாவதாக சிவகாசி, இரண்டாவதாக வில்லு மற்றும் மூன்றாவதாக பிகில் திரைப்படம். நடிகை த்ரிஷா மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த 5 திரைப்படங்கள். முதலாவதாக கில்லி, இரண்டாவதாக திருப்பாச்சி, மூன்றாவதாக ஆதி, நான்காவதாக குருவி மற்றும் ஐந்தாவதாக லியோ திரைப்படம். நடிகை ரக்ஷிதா மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் மதுரை திரைப்படம். நடிகை ஜெனிலியா மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த 2 திரைப்படங்கள். முதலாவதாக சச்சின் மற்றும் இரண்டாவதாக வேலாயுதம் திரைப்படம். நடிகை சோனியா அகர்வால் மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் மதுரை திரைப்படம். நடிகை சமந்தா மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த 3 திரைப்படங்கள். முதலாவதாக கத்தி, இரண்டாவதாக தெரி மற்றும் மூன்றாவதாக மெர்சல் திரைப்படம். நடிகை காஜல் அகர்வால் மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த 3 திரைப்படங்கள். முதலாவதாக துப்பாக்கி, இரண்டாவதாக ஜில்லா மற்றும் மூன்றாவதாக மெர்சல் திரைப்படம். நடிகை அமலாபால் மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் தலைவா திரைப்படம். நடிகை ஏமி ஜாக்சன் மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் தெரி திரைப்படம். நடிகை நந்திதா ஸ்வேதா மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் புலி திரைப்படம். நடிகை ஸ்ரீதேவி மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் புலி திரைப்படம். நடிகை ஸ்ருதிஹாசன் மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் புலி திரைப்படம். நடிகை சுனைனா மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் தெரி திரைப்படம். நடிகை கீர்த்தி சுரேஷ் மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த 2 திரைப்படங்கள். முதலாவதாக பைரவா மற்றும் இரண்டாவதாக சர்கார் திரைப்படம். நடிகை நித்யா மேனன் மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் மெர்சல் திரைப்படம். நடிகை வரலட்சுமி சரத்குமார் மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் சர்கார் திரைப்படம். நடிகை ரஞ்சிதா மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் வில்லு திரைப்படம். நடிகை இலியானா மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் நண்பன் திரைப்படம். நடிகை ஹன்சிகா மோத்வானி மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த 2 திரைப்படங்கள். முதலாவதாக வேலாயுதம் மற்றும் இரண்டாவதாக புலி திரைப்படம். நடிகை அனுயா மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் நண்பன் திரைப்படம். நடிகை மாளவிகா மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் குருவி. நடிகை அனுஷ்கா மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் வேட்டைக்காரன். நடிகை தமன்னா மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் சுரா. நடிகை நமிதா மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் அழகிய தமிழ் மகன். நடிகை ஸ்ரேயா சரண் மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் அழகிய தமிழ் மகன். நடிகை நளினி மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் சுக்ரன் திரைப்படத்தில் கதாநாயகியின் சித்தியாக நடித்திருப்பார். நடிகை சாயா சிங் மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் திருப்பாச்சி படத்தில் ஒரே ஒரு பாடலில் மட்டும் நடனமாடியிருப்பார். நடிகை கிரண் ரத்தோட் மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் திருமலை. நடிகை அமிஷா பட்டேல் மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் புதிய கீதை. நடிகை மீரா ஜாஸ்மின் மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் புதிய கீதை.
நடிகை சினேகா மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் வசீகரா. நடிகை சுஹாசினி மணிரத்னம் மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் வசீகரா. நடிகை ரீமாசென் மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் பகவதி. நடிகை ஷைன் கான் மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் யூத். நடிகை ரேவதி மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் தமிழன் திரைப்படத்தில் விஜய்க்கு அக்காவாக நடித்திருப்பார். நடிகை பிரியங்கா சோப்ரா மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் தமிழன். நடிகை மீனா மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் ஷாஜகான். நடிகை ரிச்சா பல்லட் மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் ஷாஜகான் திரைப்படம். நடிகை மோனல் மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் பத்ரி. நடிகை பூமிகா சாவ்லா மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் பத்ரி. நடிகை ராதிகா மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் தெரி. நடிகை ராஷ்மிகா மந்தனா மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் வாரிசு. நடிகை ஜோதிகா மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த இரண்டு திரைப்படங்கள். முதலாவதாக குஷி, இரண்டாவதாக திருமலை திரைப்படம். நடிகை குஷ்பு மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த இரண்டு திரைப்படங்கள். முதலாவதாக மின்சார கண்ணா மற்றும் இரண்டாவதாக வில்லு திரைப்படம். நடிகை மோனிகா காஸ்டலினோ மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் மின்சார கண்ணா. நடிகை ரோஜா மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த இரண்டு திரைப்படங்கள். முதலாவதாக நெஞ்சினிலே மற்றும் இரண்டாவதாக காவலன் திரைப்படத்தில் தேவிகாவாக நடித்திருப்பார். நடிகை ஈஷா கோபிகர் மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் நெஞ்சினிலே. நடிகை ஷில்பா ஷெட்டி மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் குஷி. நடிகை மும்தாஜ் மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் குஷி. நடிகை மாளவிகா மோகனன் மற்றும் நடிகர் விஜய் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் மாஸ்டர் திரைப்படம்.